Pthukottai மாவட்டத்தில் ஸ்ரீ பெரிய அய்யனார் முனீஸ்வரர் திருக்கோவிலில் புரவி எடுப்பு விழா நடைபெற்றது. இவ்விழாவில் ஆண்கள், பெண்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட மணமேல்குடி தாலுகா பாக்கம் கிராமத்தில் ஸ்ரீ பெரிய அய்யனார் ஸ்ரீ முனீஸ்வரர் ஆலய திருவிழாவை முன்னிட்டு புரவி எடுப்பு விழா அதிவிமர்சையாக நடைபெற்றது. இதில் ஆயிரக்கணக்கானோர் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். வருடந்தோறும் இக்கோவிலுக்கு திருவிழா நடப்பது வழக்கம். அதன் ஒரு பகுதியாக இன்று புரவி எடுப்பு விழா நடைபெற்றது. இதுபோன்று விழா நடப்பதால் விவசாயம் செழிக்கவும் நோய் நொடிகள் இல்லாமல் வாழவும் ஸ்ரீ பெரிய அய்யனார் முனீஸ்வரர் வழிவிடுவார் என்று அப்பகுதி மக்கள் கூறுகின்றனர். மண்ணால் செய்யப்பட்ட குதிரை தோளில் சுமந்தபடி பெண்களும், தூரத்திலிருந்து குதிரையும் முதலையும் சுமந்த ஆண்கள், பெண்கள் சுவாமி ஆட்டத்துடன் மேளதாளங்கள் முழங்க திருக்கோவிலுக்கு வந்தடைந்தனர். அதன் பின்பு திருக்கோவிலில் தீபாராதனை காட்டப்பட்டு சுவாமி தரிசனம் செய்தனர். பாதுகாப்பு பணியை கோட்டைப்பட்டினம் காவல் துணை கண்காணிப்பாளர் காயத்ரி தலைமையில் நூற்றுக்கு மேற்பட்ட காவல்துறையினர் கலந்து கொண்டனர்.
அதில் தான் ஏறி வருவார். அந்த பஸ்ஸில் போகல.